Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 9/2/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தலாம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அதற்கு முன்னாடி 8/2/2024ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 8/2/2025ஓட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 692. 692க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 64 84 484 484 ரிசல்ட் நம்பர். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பிசி பார்த்தீங்கன்னா 48ன்னு கொடுத்துட்டோம். பி போர்டில் 8, சி போர்டில் 4ஆக பாஸ் ஆகிடுச்சு நண்பா. அதே போல் 3 டிஜிட்டில் பார்த்தீங்கன்னா 94ன்னு கொடுத்துருந்தோம், 294ன்னு கொடுத்துருந்தோம். அதே போல் ஏசி 34. ஆனால் கேம் 4 எடுத்திருந்தோம். ஆனால் சரியானபடிக்கு வின்னிங் எதுவும் இல்லை நண்பா இன்றைக்கு. சரி வாங்க நாளைக்கு 9ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 8ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 64 84 484. நண்பர்களே, 9/2/2025ஓட Akshaya company draw number பார்த்தீங்கன்னா 688. 688க்கான கெஸ்ஸிங் தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ABC, A board, B board, C board. A board பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு என்ன வரும் என்றால் 5 8. ஏ போர்டில் 5 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அதே போல் பி போர்டில் பார்த்தீங்கன்னா 2 7, பி போர்டில் 2 7. சி போர்டு பார்த்தீங்கன்னா 6 9, சி போர்டில் 6 9 நாளைக்கு வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி ஆல்பம் நம்பர் பார்த்தரலாம். ஆல்பம் நம்பர் பார்த்தீங்கன்னா 4 9, ஆல்போர்டில் 4 9 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி பார்த்தீங்கன்னா 55, ஏபியில் 55.
67 42. நண்பர்களே, ஏபியில் 55 67 42. அடுத்து பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 29 46 75. பிசி போர்டில் 29 46 75. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏசி போர்டு பார்த்தரலாம். 48, ஏசியில் 48 66 99. ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. நண்பர்களே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா டூ டிஜிட்டில் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 59. 2 டிஜிட்டில் ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 59 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. நண்பர்களே, நம்ம சேனலில் நம்ம Sharp Mind Tamizha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பட்டனில் ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒரு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம். அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம் நம்ம Sharp Mind Tamizha சேனலில். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நம்பர் பார்த்தரலாம். பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 864. பாக்ஸ் நம்பரில் 864, 648, 486. நம்மளே பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 9/2/2025 அக்ஷயா கம்பெனி ட்ரா நம்பர் 688க்கான பாக்ஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 864, 648, 486. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டில் பார்த்தரலாம். 3 டிஜிட்டில் ABC board 3 digit number பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா 632. 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 632, 949, 356. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 173, 984, 748. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 254, 577, 496. நண்பர்களே, 3 டிஜிட்டில் ஏபிசி போர்டில் 632, 949, 356, 173, 984, 748, 254, 577, 496. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பர் கெஸ் பண்ணி கொடுக்குற நண்பா. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா A B C, A board, B board, C board. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர் பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ஸிங் நாளைக்கு 8, டி போர்டில் 8 வருவதற்கான வாய்ப்பு உள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்துட்டுருக்குறோம். நம்ம Sharp Mind Tamizha சேனலில். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுறோம் நண்பா. 9/2/2025ஓட அக்ஷய கம்பெனி ட்ரா நம்பர் 688க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ கொடுத்துட்ருக்குறோம். வாழ்த்துக்கள் நண்பா. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளை வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.